அவந்திகா பாப்பா, உன்னை அம்மா கூப்பிடுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்ட பெர்மிஷன் கேட்காம என் ரூம்குள்ள வருவ? ஏன் பாப்பா இப்படிலாம் பேசுற? ஏய், இன்னொரு முறை என்ன பாப்பான்னு கூப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான். என்ன, நான் உனக்கு பொண்ணா? பாப்பா பாப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். நீ இந்த வீட்டுல யாரு ஞாபகம் இருக்கா? சொல்லு, இந்த வீட்டுல நீ யாரு? நான் இந்த வீட்டுல வேலை செய்யறவ. வேலை செய்யறேன்னு தெரியுதுல, வேலைக்காரி தானே? பாப்பா பாப்பான்னு கூப்பிடுற, அதுல நீ வாப்போ மரியாதை இல்லாம வேற. என்ன நினைச்சிருக்க நீ? உனக்கு இந்த தைரியம் யார் கொடுக்கறது? ஃபர்ஸ்ட் எனக்கு கேட்காம எதுக்கு என் ரூம்குள்ள வந்த? அம்மா உங்களை கூட்டினு வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன். அவங்க கூப்பிட்டாங்கன்னா நீ மாட்டுக்கு உள்ள வந்துருவியா? என் ரூமுக்கு வந்து வெளியில வந்து என்கிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கணும், உள்ள வரலாமா வேணாமான்னு. நான் வான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கணும். அதை விட்டு திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி உள்ள நுழையிற, வெக்கமா இல்ல? அத்தைக்கு யார் யாரை எங்கெங்க வைக்கணும் வைக்க கூடாதுன்னு தெரியல, அதனாலதான் வேலைக்காரங்க இந்த ஆட்டம் போடுறாங்க. ஏய் இங்க பாரு, நான் இந்த வீட்டோட மருமக, அதை ஞாபகம் வச்சுக்கோ. எனக்கு மரியாதை கொடுத்துதான் ஆகணும். என்ன புரியுதா? புரியுது பாப்பா, நல்லா புரியுது. ஏய் இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? அப்படியே அத்தை கிட்ட போய் வத்தி வைக்கலாமா? இங்க பாரு, நான் உன்னை பேசினதெல்லாம் வெளியில போச்சு, நான் உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன் சொல்லிட்டேன். அழாத, கண்ணை தொடச்சிட்டு போய் தொலை, நான் வந்து தொலைறேன். ஆ சரி பாப்பா. ஆ என் மூஞ்சியும் பாரு, எப்படி நேரம் ரூம்குள்ள வராது. படிச்சிருந்தா தானே அறிவு வரும். வீட்டில் வேலை செய்கிறாங்கன்னா என்ன நான் பண்ணுமோ அதான் பண்ணணும். தேவையில்லாத விஷயத்துலலாம் மூக்க நுழைச்சிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் இதுங்களுக்கெல்லாம் நம்ம மேலே பயம் வரணும். அம்மா. என்ன பவானி, அவந்திகா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டியா? ஆ சொல்லிட்டம்மா, வரேன்னு சொல்லிக்கிறாங்க. பவானி அக்கா, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இல்லக்கா, உங்க முகமே சரியில்லை, என்ன விஷயம்னு சொல்லுங்க. ஆமா பவானி, உன் முகமே சரியில்லை, என்னன்னு சொல்லு. அத்தை கூப்பிட்டீங்களா? ஆ ஆமா அவந்திகா. அவந்திகா ஒரு நிமிஷம் இரு. ஆ ஓகே அத்தை. பவானி. ஆ சொல்லுங்கம்மா. என்ன நடந்தது? யார் உன்னை என்ன சொன்னா? ஏன் இப்படி மூஞ்ச வச்சிருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, யாரோ என்ன ஏதோ சொல்லம்மா. ஐயோ அத்தை ஏம்மா இப்படி கேட்டுட்டு இருக்காங்க? ஒரு வேளை இவ உண்மையெல்லாம் உளறிடுவாளோ? சொல்லு பவானி, கேட்டுட்டு இருக்கல, பதில் சொல்லு. இவ உண்மைய சொல்லிதான் நான் மாத்திப்பேன். ஹேய் பவானி, இப்ப மட்டும் அங்க நடந்ததை நீ சொன்ன மவளே நீ காலி. என்ன பவானி, நான் கேட்டுட்டே இருக்கேன், சைலண்டா நிக்கிறேன். ஏன் என்கிட்ட சொல்லணும்னு கூட உனக்கு தோணலையா? அப்படிலாம் இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் தலைவலியாகுதே அதான். இல்லையே, நீ பொய் சொல்ற, உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது நீ பொய் சொல்றேன்னு. ஒழுங்கா உண்மையை சொல்லு பவானி, யார் என்ன சொன்னது? அத்தை ஒரு நிமிஷம் இருங்க அத்தை. பவானி அக்கா. ஆ காலையில நல்லா தான் இருந்தீங்க, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தீங்க, திடீர்னு உங்களுக்கு என்ன ஆச்சு? அப்போ அவந்திகா ரூம்ல தான் ஏதோ நடந்திருக்கு. அவந்திகா என்ன சொன்ன அவங்கள? ஏய் பவானி, எதுக்காக அழுதுட்டு இருக்க? இங்க வா, என்கிட்ட வா. எதுக்காக அழுற பவானி? அவந்திகா உன்னை என்ன சொன்னா?
பவானி அக்கா அழாதீங்க, அவ என்ன சொன்னான்னு மட்டும் சொல்லுங்க. அம்மா நீங்க கூப்பிட்டீங்கன்ட்டு அவங்கள கூப்பிட்டதுக்காக அவங்க ரூம் போயிருந்தம்மா. நான் கதவு தட்டாம அவங்க கிட்ட அனுமதி வாங்காம உள்ள போயிட்டேன்ட்டு எனக்கு கண்டபடி திட்டாங்கம்மா. அது மட்டும் இல்லைம்மா, வேலைக்காரினா எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இரு போதும் அப்படின்னாங்கம்மா. வேற என்ன சொன்னா அவ? இனிமே அவங்கள மேடம்னு கூப்பிடணுமா, அவந்திகா பாப்பான்னு கூப்பிடக்கூடாதா? நானா உன் பொண்ணா, எதுக்கு என்ன மரியாதைலாம் பேசுற பாப்பான்னு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்கம்மா. இதை நீ வந்த உடனே என்கிட்ட சொல்லியிருக்கணும். இதெல்லாம் சொன்னா வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு என்ன மிரட்டினாங்கம்மா. ஓ மேடம் அந்த அளவுக்கு போயிட்டாங்களா? சரி சரி, நீ கண்ணை தொடை ஃபர்ஸ்ட். அம்மா எதுவும் கேட்காதீங்கம்மா, என்னால உங்க குடும்பத்துல பிரச்சனை வேணாம்மா. அதெல்லாம் விடு, ஃபர்ஸ்ட் நீ கண்ணை தொடைன்னு சொல்றேன்ல. சரிங்கம்மா. பவானி கொஞ்சம் அப்படி ஓரமா நிக்கிறியா? ஏன் அவந்திகா அப்படிலாம் பேசுற? அவங்கள நம்ம வேலைக்காரியாவா பாக்குறோம்? நம்ம வீட்டுல ஒருத்தவங்களா தானே பாக்குறோம். இப்படிலாம் பேசினா அந்த அக்கா மனசு எவ்வளவு கஷ்டப்படும், அதை பத்தி யோசிச்சு பாத்தியா நீ? இங்க பாருங்க, தேவையில்லாதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. வேலைக்காரங்களை நான் ரிலேஷனா எப்பவுமே நினைச்சதே கிடையாது. உங்க லெவலுக்கு வேணா அவங்க உங்களுக்கு அக்காவா ரிலேஷனா தெரியலாம், எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. அவந்திகா அத்தை என்ன பேசிட்டு இருக்க நீ? கொஞ்சம் கூட உனக்கு மரியாதையே தெரியாதா? அத்தை நான் அப்படி ஒன்றும் தப்பா பேசிடல. என்னது தப்பா பேசிடலையா? நீ எப்படி இந்த வீட்டோட மருமகளோ அதே மாதிரி தான் அனிதாவும். அவளை போய் அப்படி பேசிட்டு இருக்க? உங்க அம்மா உனக்கு நல்ல புத்தியே சொல்லி கொடுத்து வளர்க்கலையா? ஆமா, அவ ஒழுங்கா நடந்துக்கிட்டா தானே. அவளே இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா, அப்புறம் எப்படி உனக்கு நல்ல புத்தி சொல்லுவா? இங்க பாருங்க அத்தை, எங்க அம்மா பத்தியெல்லாம் தப்பா பேசுற வேலைலாம் வச்சுக்காதீங்க. உங்க பசங்களை நீங்க எப்படி வளர்த்துருக்கீங்களோ அதை விட நல்லா தான் எங்க அம்மா வளர்த்துருக்காங்க. சும்மா இந்த மாமியார் கெத்தெல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க அத்தை. அவந்திகா என்ன பேசிட்டு இருக்க நீ? தேவையில்லாம பேசுற. பின்ன என்ன அத்தை, அந்த வேலை செய்யறவங்களுக்கு இருக்கிற உரிமை கூட எனக்கு கிடையாதா? அவங்களே எங்க வீட்டுல நல்லா ஃப்ரீயா இருக்காங்க, ஆனா நான் இருக்க முடியல. என் ரூமு நான் பிரைவசியா இருக்கேன், யாராச்சும் கேட்காம கொள்ளாம உள்ள வந்தா எனக்கு கோவம் வருமா இல்லையா? அதனால தான் நான் அப்படிலாம் பேசுனேன். இதெல்லாம் என்ன தப்பு இருக்கமா எனக்கு தெரியல அத்தை, நான் கரெக்டாக தான் பேசியிருக்கேன். நீ பேசுனது தப்பு தான் அவந்திகா. நீ பேசின மாதிரி நான் பேசட்டா? சின்னதுல இருந்தே நீ படிக்கிறதுல இருந்து எல்லா செலவும் நாங்க தான் உனக்கு பார்த்துருக்கோம். என்ன உன் லைஃப்ல திரும்பி பாரு, உங்க அப்பா அம்மாக்கு பதில் நாங்க தான் உனக்கு எல்லாமே செஞ்சிருக்கோம். அதெல்லாம் யோசிச்சு பாரு. ஃபர்ஸ்ட் நம்ம லைஃப் எப்படி இருந்ததுன்னு பின்னாடி திரும்பி பார்க்கணும் அவந்திகா. மொத்தவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது. என்ன அத்தை நான் செஞ்சேன்னு சொல்லி காட்டுறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை அவந்திகா, உனக்கு நீ என்ன தப்பு பண்றேன்னு புரியணுன்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். இதை கூட நீ தப்பா தான் புரிஞ்சுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கோ. முதல்ல அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேளு. அதெல்லாம் என்னால கேட்க முடியாது அத்தை. ஒரு வேலை செய்யறவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? இங்க பாரு அவந்திகா, நீ பண்ணது தப்பு. யாரா இருந்தாலும் தப்பு தப்பு தான். ஒழுங்கா மன்னிப்பு கேட்குறியா இல்லை நான் இந்த விஷயத்த உங்க மாமா கிட்ட சொல்லட்டுமா? நானாவது பரவாயில்ல, உங்க மாமாக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை நடக்கும். எப்படி? என்ன மன்னிப்பு கேட்குறியா இல்ல? கேட்குறேன், மன்னிப்பு கேட்டு தொலைறேன். சாரி, என்னை மன்னிச்சிடுங்க.
அவந்திகா ஒரு நிமிஷம் நில்லு. இங்க பாரு அவந்திகா, எங்களால ரிசப்ஷனுக்கு உங்க அம்மா கேட்ட மாதிரி முப்பது சவரெல்லாம் போட முடியாது. ஆல்ரெடி உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்க சார்பா நகையெல்லாம் போட்டாச்சு. இப்ப கிறிஷுக்கு நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு நிறைய வேலை இருக்கு. செஞ்சவங்களுக்கே செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால ரிசப்ஷனுக்கு நாங்க வாங்கி தர ட்ரெஸ்ஸை தான் போட்டுக்கணும், நகையெல்லாம் கேட்கக்கூடாது. இது உங்க அம்மா கிட்டயும் உங்க அப்பா கிட்டயும் சொல்லிடு. இதுதான் எங்க முடிவு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், சும்மா இந்த ரூமுக்குள்ளே உட்காந்துருக்க வேலையெல்லாம் வேணாம். கிச்சன்ல வந்து வேலையை பாரு. நீ இந்த வீட்டு மருமக மருமகன்னு சொல்றேல, இந்த வீட்டு மருமகளா என்ன வேலை பண்ணணுமோ அதை பண்ணு. இதா அவ சொல்றதுக்கெல்லாம் வருத்தப்படாத. அவளுக்கு ஏதோ மண்டையில கோளாறுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க ரெண்டு பேரும் உள்ள போலாம். திமிரு இந்த அத்தைக்கு. அந்த அனிதா கிட்டயும் வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரிக்கிட்டையும் அவங்க மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க. இந்த அவமானத்தை என் லைஃப் லாங் நான் மறக்கவே மாட்டேன். இவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். அவினாஷ் வரட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கு. ஏன்டா இந்த அவந்திகாவை எப்படிலாம் பேசணும்னு உங்களை ஃபீல் பண்ண வைக்கல. என் பேர் அவந்திகாவே இல்லை. ஏய் வைஷு உள்ள வா. வந்துட்டேன். இனிமே இதான் உன்னோட ரூம். ரூம் பிடிச்சிருக்கா வைஷு? வாவ் சூப்பரா இருக்குக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான். நான் என்ன நினைச்சேன்னா என்னோட ரூம்லயே உன்னை ஸ்டே பண்ண சொல்லலாம்னு நினைச்சேன். பட் அது உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமான்னு என்னன்னு எனக்கு தெரியல. நீ உங்க வீட்ல அழகா தனி ரூம்ல இருந்திருப்ப, இங்க வந்து அந்த மாதிரி இருந்தா உனக்கு நல்லா இருக்கும் நான் யோசிச்சேன். தப்பா நினைச்சுக்காத. என்ன என்னடா அக்கா நம்மள தனியா தங்க வைக்கிறாளேன்னு. ஐயோ அக்கா அதெல்லாம் இல்ல, எனக்கு இதுவே ஹாப்பியா இருக்கு. எனக்கு தனியா இருக்க தான் பிடிக்கும். இதுதான் எனக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும். உன் கூட வந்து தங்கிட்டு இருந்தா நான் சும்மா உன்னை தொல்லை பண்ணிட்டே இருப்பேன் எதுக்காச்சும். அதனால தனியா இருக்கலாம், ஹாப்பியா இருக்கலாம். ஓகே, நல்லா பேச கத்துக்கிட்ட நீ. சரி சரி ஓகே, வா சாப்பிட்டு அப்புறமா வந்து தூங்கு. அக்கா மம்மி இங்க வந்து ரீச் ஆனதும் எனக்கு கால் பண்ணி சொல்ல சொன்னாங்க, நான் மறந்தே போயிட்டேன்க்கா. மம்மி கால் பண்ணி சொல்லிடுறேன், நீங்க போங்க நான் வந்துடுறேன். ஓ அப்படியா, சரி ஓகே, நான் கீழே போறேன், நீ வந்துரு. ஆ ஓகேக்கா, நீ போ, நான் வரேன். வைஷு சீக்கிரமா வந்துடுறேன். ஆ ஓகேக்கா. பரவாயில்ல, ரூம் ஆச்சு நல்லா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்களே. ஃபர்ஸ்ட் இருந்ததை விட வீடு இன்னும் பெருசா கட்டியிருக்காங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க போல லைஃப்பை. சரி சரி, ஃபர்ஸ்ட் மம்மி கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஹலோ
ஹலோ வைஷு, சொல்லுமா. என்ன வைஷு ரீச் ஆயிட்டியா?
ஆ நான் எப்பயோ ரீச் ஆயிட்டேன் மம்மி. உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், மறந்துட்டேன்.
என்னது மறந்துட்டியா? என்ன உங்க சித்தி பக்கம் சேர்ந்துட்டியா? அங்க போய் எங்கேயே மறந்துட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மம்மி.
சரி, டிராவல்லாம் எப்படி இருந்தது? கம்ஃபர்டபுளா இருந்ததா? பத்திரமா போய் சேர்ந்தியா?
அதெல்லாம் நல்லா தான் மம்மி இருந்தது.
ஆமா, ஏதோ கல்யாணம் கல்யாணம் நாங்க என்ன நடக்குதுங்க?
அதை பத்தி பேசதான் மம்மி நானே கால் பண்ணேன்.
இவங்க ஃபேமிலில இருந்து பொண்ணு எடுக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்காங்க? அவர் என்ன டீச்சரா இல்ல ஹெட் மாஸ்டரா?
யாரை மம்மி கேக்குறீங்க?
அதான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போறால, அவங்க வீட்டில் கேட்டேன். எப்படியோ அவங்க ரேஞ்சுக்கு லோக்கலாக தான் மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க. அதை தான் கேட்குறேன், ஸ்கூல் வாத்தியாரா இல்லை காலேஜ் வாத்தியாரான்னு.
நீங்க தான் மம்மி அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க ரூட்டு வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
என்னடி சொல்கிற?
ஆமா மம்மி, நான் கூட அப்படி நினைச்சுதான் இங்க வந்தேன். ஆனா நம்ம நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டா இங்க நடந்துட்டு இருக்கு மம்மி. நம்மளுக்கும் கீழே இருக்க இவங்க நம்மளை விட ஹை கிளாஸ் மாப்பிள்ளையா பார்த்துருக்காங்க.
என்ன வைஷு சொல்கிற?
ஆமா மம்மி, உண்மையா தான் சொல்றேன். நான் அந்த மாப்பிள்ளை வீட்டையே பார்த்தேன். இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் மம்மி. அவங்க வீடே எவ்வளோ பெருசா இருக்கு தெரியுமா?
உண்மையாவா வைஷு? அப்போ அவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் கிடையாதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மம்மி, அவங்க ரொம்ப ரிச் ஃபேமிலியாக தான் இருக்காங்க. அவங்க அப்பா நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு மம்மி. அந்த பையன் கூட அவரோட கம்பெனியில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். பொண்ணு பார்க்க வந்ததுக்கே ரெண்டு சவர நகை போட்டிருக்காங்க அவங்க மாமியார். அது மட்டும் இல்லை, அஞ்சு சவரத்துக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க மம்மி, அவளை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க.
என்ன சொல்கிற வைஷு, அஞ்சு சவரத்துக்கு நெக்லஸா?
அது மட்டும் இல்லை மம்மி, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை பொண்ணு பார்க்க வர்றதுக்கே மாப்பிள்ளை எடுத்து கொடுத்துருக்கான் அவங்க வீட்டுக்கு தெரியாம.
என்னடி இது, நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடக்குது. நான் ஏதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை தான் பிடிச்சிருப்பாங்கன்னு நினச்சா நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா வேற லெவலில் போயிட்டுருக்கே.
ஆமா மம்மி, இவளுக்கு இப்படி ஒரு லைஃபா நானே யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கே செம்ம கோவம் வருது. சின்ன வயசுல இருந்தே அச்சுவை விட நான் தான் பெஸ்டா இருக்கணும்னு நினைப்பேன் எல்லா விஷயத்துலயும். ஆனா கல்யாண விஷயத்துல என்னோட இவ பெஸ்ட் ஆயிடுவாளோன்னு எனக்கு தோணுது மம்மி.
ஏ வைஷுமா, நீ எதுக்கு கவலைப்படுற? நீ போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து நீ போடுற செருப்பு வரைக்கும் அவங்க காசு கொடுத்து அவ்வளோ விலை கொடுத்து இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. அந்த அளவுக்கு தான் நான் உங்களை வளர்த்துருக்கேன், சரியா? இதில் நான் எப்படி விட்டு கொடுத்துருவேன்? ஆமாம், அந்த மாப்பிள்ளைய நீ பாத்தியா இல்லையா?
இல்லை மம்மி, நாளைக்கா தான் கூட்டிட்டு போறேன்ட்டு அச்சு சொல்லியிருக்கா. நாளைக்கு தான் போய் பார்க்கணும். வெளியில இருந்து பார்த்ததுக்கே அவங்க வீடு சூப்பரா இருந்தது மம்மி. இன்னும் உள்ள எப்படிலாம் இருக்குமோ. எனக்கு அவ மேல பொறாமையா இருக்கு மம்மி. அவ இடத்துல நான் இருந்திருக்க கூடாதான்னு தோணுது.
வைஷு, நம்ம கிட்ட இருக்க சொத்து அளவுக்கு இருக்குமோ?
மம்மி, அதை விட பத்து மடங்கு இருக்கும்.
உண்மையாவாடி?
ஆமா மம்மி, உண்மையா தான் சொல்றேன்.
வைஷுமா, அம்மா சொல்கிறேன்னு தப்பா நினச்சிக்காத.
என்ன மம்மி சொல்லுங்க.
பேசாம அந்த பையனை நீ உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க.
என்ன மம்மி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? அவ டேஸ்டே கேவலமா இருக்கும். எப்படியும் அந்த பையன் கேவலமா தான் இருப்பான். அவனை போய் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்ற?
நீ தான் அப்படி நினச்சிட்டு இருக்க. ஆனால் அவ ரொம்ப உஷாரு, எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு தான் முடிவு பண்ணுவா. சின்ன வயசுல இருந்தே அவள் அப்படிதான். இப்போ சொல்லவா வேணும்? அது மட்டும் இல்லாமல் லைஃப்பில் வசதியாக தான் வாழணும். அவன் அழகாக இருக்கானோ இல்லையோ, படிச்சிருக்கானோ இல்லையோ, அதெல்லாம் தேவைப்படாது. பணம் மட்டும்தான். அந்த பணம் மட்டும்தான் ஒருத்தரோட வாழ்க்கையே தீர்மானிக்கும். அதை தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட்டு. அச்சுக்கு பதில் நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த வீட்டில் நீ நல்லா வசதியாக வாழலாம்ல, நீ ஆசைப்பட்ட மாதிரி ரிச்சான லைஃப் கிடைக்கும்ல. அதனால தான் அம்மா சொல்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் நீங்க சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை. பார்க்கலாம் மம்மி. ஆனா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தியே ஆவேன். எனக்கு பிடிக்கல இவ அவ்வளோ பெரிய வீட்டிலலாம் போய் வாழறது. அப்புறம் நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க இவங்கெல்லாம்.
சரி சரி, உங்கள் அப்பா வராரு போல, நான் அப்புறமா பேசுகிறேன்.
ஆ okay mummy, பாய்.
ம் பாய்டாமா, பார்த்து பத்திரமா இரு. அம்மாவுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ண, ஓகேவா?
ஆ okay mummy.
மம்மி என்ன இப்படி சொல்றாங்க? ஒருவேளை மம்மி சொல்றது கரெக்டு தானோ? இருந்தாலும் அந்த பையன் அழகா இருக்கணும்ல. நம்ம நினைச்ச மாதிரி அவன் மட்டும் அழகா இருந்துட்டான், நானே அவனை கல்யாணம் பண்ணிப்பேன். அப்புறம் மம்மி சொன்னதுதான் நடக்கும். நான் நினைச்ச மாதிரி வாழ்க்கை எனக்கு கிடைக்கும்.